அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹுடைய அன்பும் அருளும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் சஹாபாக்கள், நல்லடியார்கள், இன்னும் நம் அனைவர்கள் மீதும் நிலவட்டுமாக. ஆமீன். இஷ்கே மதீனா புர்தா சங்கத்தில் பயணிக்கிற அனைவர்களுக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. அல்லாஹ் அல் குர்ஆனில் சொல்கிறான், லக்கது மன்னல்லாஹு அலல் முக்மினீன இது பஸ ஃபீஹிம் ரசூலம் மின் அன்ஃபுஸிஹிம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் இந்த உம்மத்திற்கு அனுப்பி பேருபகாரம் செய்திருக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹுவின் அருட்கொடையில் மிக பெரும் அருட்கொடை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவர்களின் உம்மத்திற்கு இருப்பதே நம் கிடைத்த பெரும் பாக்கியமாக இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த உம்மத் 73 கூட்டமாக பிரியும், அதில் ஒரு கூட்டம் தான் சொர்க்கம் செல்லும் என்றார்கள். உடனே சஹாபாக்கள், யா ரசூலல்லாஹ், அந்த கூட்டம் யார் என்று கேட்டார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நானும் என்னுடைய தோழர்களும் எந்த கொள்கையை பின்பற்றுகிறோமோ அதன்படியே பின்பற்றுபவர்கள் என்றார்கள். அதைத்தான் நாம் அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத் என்கிறோம். அஹ்லு சுன்னத் என்றால் நபியை பின்பற்றுபவர்கள். முதலில் ஒருவரை முழுமையாக நேசிக்கிற போதுதான் பின்பற்று என்பது வரும். எனவே அஹ்லு சுன்னா என்ற வார்த்தையின் அடிப்படையே, ஆரம்பமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது நேசித்தலாக இருக்கிறது. எனவே தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உங்கள் பிள்ளைகளுக்கு மூன்று விஷயம் கற்றுத்தாருங்கள். அத்திபு அவுலாதாக்கும் அலா சலாசி ஹிசால். உங்கள் பிள்ளைகளுக்கு மூன்று விஷயம் கற்றுத்தாருங்கள். ஹுப்பி நபிக்கும், உங்களின் நபியின் நேசத்தையும், ஹுப்பி அஹ்லி பைத்தி, நபியின் குடும்பத்தார்களின் நேசத்தையும், கிராத்துல் குர்ஆன், குர்ஆன் ஓதுவதையும் கற்றுத்தாருங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அன்பானவர்களே, ஒவ்வொரு முஸ்லிம்களும் நபியை நேசிப்பது ஒரு முக்கிய கட்டாய கடமையாக இருக்கிறது. ஒரு மனிதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம், யா ரசூலல்லாஹ், கியாமத் எப்போது, கியாமத் நாள் எப்போது என்று கேட்டார். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீ கியாமத் நாளிற்காக என்ன தயாரித்து வைத்திருக்கிறாய் என்று கேட்டார்கள்.
அதற்கு நான் தொழுகை, நோன்பு, தர்மத்திலிருந்து எதுவும் அதிகமாக தயாரித்து வைக்கவில்லை என்றாலும் அல்லாஹுவையும் தூதரையும் நேசிக்கின்றேன் என்று சொன்னபோது, தோழரே, இன்னம மன் அஹ்பபுத்த, தோழரே, அந்த மன் அஹ்பபுத்த, நீ யாரை நேசிக்கிறியோ அவர்களிடமே சொர்க்கத்தில் இருப்பாய் என்றார்கள். அமல்கள் குறைவாக இருந்தாலும் நபியின் பிரியத்தை கொண்ட ஒருவர் வெற்றி அடைவதும், பிறர் வியக்கிற அளவுகளுக்கு அமல்கள் இருந்தாலும் நபியின் பிரியத்தை இல்லாத ஒருவர் நஷ்டமடைவதும் இந்த நபி நேசம் எந்த அளவுக்கு முக்கியம் என்று நமக்கு உணர்த்துகிறது. இன்றைய காலத்தில் நபியின் நேசத்தை உள்ளத்தில் அகற்றுவதற்கு மிகப்பெரிய சூழ்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த சூழலில் நாம் அனைவரும் இந்த உண்மையை எல்லோருக்கும் சொல்ல வேண்டும் நம் கடமை. குறிப்பாக நம் பிள்ளைகளுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நேசம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சுன்னத், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வரலாறு, இந்த மூன்றையும் கற்றுக் கொடுக்க வேண்டும். நபியை முழுமையாக நேசிப்பது அவர்களை முழுமையாக பின்பற்ற செய்யும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றுவது அல்லாஹுவின் நேசத்தை பெற்று தரும். எனவே என அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான். மேலும் அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான், யார் நபியை வழிபட்டாரோ அவர் அல்லாஹ்வே வழிபட்டு விட்டார் என்று சொல்கிறான். அல்லாஹ் தௌஃபீக்கை வழங்குவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.